They call me a god.
வணக்கம், நம்ம ஊர் எலக்ட்ரிஷியன்லேருந்து முருகன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கந்தசாமி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். கந்தசாமி வீட்டில் வந்து பாத்ரூமில் plumbing work பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நேற்று part one video பார்த்துங்க, அதில் தொடர்ச்சி இப்போ பார்ப்போம் வாங்க. நேற்று பார்ட் ஒன்னில் இந்த டீலேருந்து இந்த இதுக்கு நம்ம எத்தனை அடின்னு அளந்து பண்ணோம். இப்போ பாருங்கள், அடுத்தது இந்த இது இந்த எல்போல இருந்து இந்த எல்போவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டரை இன்ச்சு வருதுங்க. எட்டரை இன்ச்சு இங்கே ஒரு எல்போவும் இங்கே ஒரு எல்போவும் வச்சு எட்டரை இன்ச்சில் பைப் கட் பண்ணி பேஸ்ட்டு போட்டு சொருவிக்காங்க. பேஸ்ட் வந்து போடும்போது நல்லா தள தளன்னு போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாலு இன்ச்சஸ் வருதுங்க. நாலு இன்ச்சஸில் வந்து பைப்பை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த எல்போவுக்கும் இந்த எல்போவும் வச்சு விட்டு பசையை போட்டுவிட்டு இந்த பைப்பை வந்து சரியான முறையில் ஃபிட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த எல்போவிலிருந்து பாருங்க இந்த எல்போவுக்கு மூணு மூணே அடி வருதுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணே அடி வருது. இந்த எண்டில் ஒரு எல்போவும் இந்த எண்டில் ஒரு எல்போவும் வச்சு விட்டு நீங்கள் உங்கள் டேப் எடுத்து கரெக்டான பாருங்கள் மூணே அடி வருது. மூணே அடிக்கு வந்து நீங்கள் வந்து பைப்பை அறுத்துக்கோங்க. பைப்பை அறுத்துட்டு இந்த எல்போவில் பேஸ்ட்டு போட்டு நல்லா தொடவிக்காங்க. தொடவிட்டு இதை ஒட்டிவிடுங்க. அடுத்தது இந்த எல்போவுக்கு வந்துடுங்க. இந்த எல்போவில் வந்து இந்த எல்போவில் ஒட்டிட்டு அடுத்து என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த எல்போவில் இருந்து இந்த எல்போவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி பத்து இன்ச்சஸ் வருதுங்க. நீங்கள் ஒரு அடி பத்து இன்ச்சஸ்க்கு வந்து பைப்பை கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி பேஸ்ட்டை போட்டு சொல்லிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அரை பிராஸ் எல்போங்க. இது ஒன்றுக்கு அரை பிராஸ் எல்போ. பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? இது ஒரு இன்ச்சு, இது அரை இன்ச்சு, ஒன்றுக்கு அரை பிராஸ் எல்போ.
இது வந்து எதுக்கு வைக்கிறேன்னா, இது வந்து லைஃப் நல்லா இருக்குங்க. இந்த இது நார்மல் த்ரெட் எல் த்ரெட் எல்போ போட்டால் உடஞ்சிரும். அதனால் நம்ம த்ரெட் எல்போ போடாதனால சிபிஎஸ்சில் நம்ம ஒன்று கரை பிராஸ் எல்போ போட்டிருக்கோம். இது வந்து மரம் நல்லாயிருக்கும், லைஃபாகவும் இருக்கும். இந்த மூடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு டைல்ஸ் ஓட்டும் மீது டஸ்ட்டு உள்ளே ஏறாத இருக்கிறதுக்காக நாம் இந்த மூடியை நம்ம பேக் பண்ணிக்கிறோம். அடுத்தது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி, சுடு தண்ணிக்கு வர லைனுங்க இது. இப்போ சுடு தண்ணி லைனு பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்படியே வருதுங்க. இப்படியே வந்துட்டு பாருங்கள், இப்படியே வந்துட்டு இதுலேயே வந்துட்டு பாருங்கள், கொண்டு வந்து இந்த டீயில் ஜாயிண்ட் ஆயிடுது. இந்த டீயிலிருந்து இது பாருங்க, ஒன்றுக்கரை பிராஸ் எல்போ, இதுதான் சுடு தண்ணிக்கு உண்டான லைனுங்க. பாருங்க, இது சவர் வால்வு. சவர் வால்வு எதுக்கு வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஆர்மேச்சர் வால்வு வைக்கல, அதனால் சா நார்மல் டைப்பில் சவர் வால்வு வச்சுருக்கோம். இது வந்து ரேட்டு கம்மிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம். லைஃபும் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து இந்த ஓப்பனுக்கு வந்து த்ரெட் எண்டு கப்பு போடுறோம். ஏன்னா டஸ்ட்டு உள்ளே போகாததுக்கு எண்டு கப்பு போட்டு டைட் வச்சுக்கிறோம். இப்படியே பாருங்கள், வந்துட்டு இங்கே ஒரு எல்போ இருக்குது, இங்கே ஒரு டீ இருக்குது. இது நைட்டாக வந்தோம்னா இது சவருக்கு, ரெயின் சவருக்கு வர்றது இந்த இதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இங்கே ஒரு எல்போ வந்துடுது. அதே மாதிரி இங்கே எப்படி சவர் வால்வு வந்துச்சோ அதே மாதிரி இங்கே ஒரு சவர் வால்வு வச்சுருக்கிறோம். இது வந்து பச்சை தண்ணிக்கு வர லைனு. இது பாருங்கள், பச்சை தண்ணிக்கு வர லைனு. அப்படியே வந்துட்டிங்கன்னா கீழே பாருங்கள், ஒன்றுக்கரை பிராஸ் எல்போ போட்டிருக்கோம். இது பச்சை தண்ணி டேப்பு. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் லைன் எடுத்தீங்கன்னா இந்த டீலிருந்து பாருங்கள் இப்படியே வருது பாருங்க. இந்த இங்கே வந்து ஒன்று கரை டீ வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு வெஸ்டர்ன் டப்பாவுக்கு வைக்கிறதுக்கு லைன் லிங்க் பண்ணுறதுக்காக இந்த ஒன்று கரை டீயை வந்து நாம் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே லைன் கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு அதே மாதிரி இந்த இடத்துல எல்போ வச்சுக்கோங்க. எல்போ வச்சுட்டு இந்த இந்த கார்னர் எல்போவும் இந்த கார்னருக்கு எல்போ வச்சுக்கோங்க. எல்போ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா டேப் எடுத்து மலந்துக்கணும். இதில் பாருங்கள், எட்டு இன்ச்சு வருது. எட்டு இன்ச்சில் பைப்பை கட் பண்ணி இந்த எல்போவில் பேஸ்ட்டை போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒட்டிக்காங்க. அடுத்தது இந்த எல்போவில் பேஸ்ட்டு போட்டு ஒட்டிட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு எல்போ வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த இந்த செவுரு வந்து கார்னர் செவருனால நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கார்னர் செவுரு இல்லாதவங்க நீங்கள் ப்ளைனாக பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அஞ்சு இன்ச்சு நாலரை இன்ச்சு வருதுங்க. நாலரை இன்ச்சு கட் பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட்டு போட்டு ஒட்டிக்கங்க. ஒட்டிட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு ரெண்டு எல்போ வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதே டேப் எடுத்து நீங்கள் அளந்துக்கோங்க. அளந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தா ரெண்டு ரெண்டு அடி எட்டா எட்டு இன்ச்சு வருதுங்க. அளந்துக்காங்க.
அதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு ரெண்டு அடி எட்டு இன்ச்சு அளக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு லைன் எடுத்திருக்கோம். இந்த லைனுக்கு பண்ணணும் என்ன பண்ணணும்னா பாருங்க, ஒரு அடி ஒம்பது இன்ச்சு வருது. ஒரு அடி ஒம்பது இன்ச்சில் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒன்றுக்கரை டீ கொடுத்துருக்கோம். இந்த டீ எதுக்கு கொடுத்துருக்கோன்னு கேட்டிங்கன்னா ஹேண்ட்ஸ் அவருக்காக கொடுத்துருக்குறோம். இந்த டீ வந்து ஹேண்ட்ஸ் அவர் கொடுத்துருக்குறோம். அப்புறம் பாருங்கள், இதிலிருந்து நம்ம டீ அளவுலேருந்து இங்கே வந்துட்டு பாருங்கள், எல்போவுக்கு அளந்துக்காங்க. எல்போ வச்சு அளந்துக்காங்க. இது வந்து ஒம்பது இன்ச்சு வருதுங்க. ஒரு எல்போ வச்சு ஒம்பது இன்ச்சில் பைப்பை கட் பண்ணி நீங்கள் பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து இது என்னென்னு வளைஞ்சிருக்குது உங்களுக்கு தெரியுங்களா? இது என்னன்னா பைபாஸ் பெண்டுங்க. பைபாஸ் பெண்ட் எதுக்கு வைக்கிறேன்னு நம்ம சொல்கிறோம். இது பாருங்கள், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு வருது. எட்டரை இன்ச்சில் அளந்து இது பேஸ்ட்டு போட்டு ஒட்டிக்கோங்க. இந்த பைப் இது பாருங்கள், பைபாஸ் பெண்டு. இந்த பைபாஸ் பெண்டு எதுக்கு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்குன்னு தெ தெரியுங்களா உங்களுக்கு? இந்த பைபாஸ் பெண்டு வந்து இங்கே ஒரு லைனு வந்து நம்ம சுடு தண்ணிக்கு ஆல்ரெடி போட்டிருக்கோம். ரெண்டு லைனும் ஒரே இதில் டச்சை ஜாயின் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், பைபாஸ் பெண்டு போட்டிருக்கோம். பைபாஸ் பெண்டு போட்டால் தாங்க நம்ம ரெண்டு லைன் கொண்டு வர முடியும். பாருங்கள், அதே பைபாஸ் பெண்டு வந்து உள்பக்கம் வளைச்ச மாதிரி போடணும். வெளிப்பக்கம் வளைச்ச மாதிரி போட்டிங்கன்னா பைப்பு வந்து உங்களுக்கு மாட்ட முடியாது. அதனால் வந்துட்டு உள்பக்கமாக வளைச்சி போட்டிருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டீ கொடுத்துருக்குறோம். இந்த டீ இது ஒன்றுக்கிற பிராஸ் டீ தாங்க. இது எதுக்கு கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியோட இன்புட்டு இன்புட் வந்து எதுக்குன்னா ஹீட்டருக்கு, ஹீட்டர் லைனுக்கு இன்புட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி நாலு இன்ச்சு வருது. ஒரு அடி நாலு இன்ச்சுக்கு பைப்பை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நீங்கள் இந்த பைபாஸ் பெண்டில் பேஸ்ட்டு போட்டு நல்லா தடவி விட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஒன்றுக்கரை பிராஸ் டீயில் பேஸ்ட்டை போட்டு இதை ஒட்டி நார்மல் பண்ணிக்காங்க. அதுக்கு பாருங்கள், இந்த லைன் வந்து மெயின் லைனாக வருது. மெயின் லைனை கொண்டு போய் என்ன பண்ணுறோம், மேலே வெளியில் அவுட்புட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். மேலே பாருங்கள், இந்த லைன் எப்படியே கொண்டு போயிட்டு மேலே விட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம கந்தசாமி நோட்டில் பிளேம் ஒர்க்கு பிளேமிங் ஒர்க் வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துட்டோம். இப்படி தான் பண்ணணும். பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்கோம். இப்படி தான் பிளேமிங் ஒர்க் பண்ணணும். இந்த வீடியோ வந்து மக்களுக்கு முழுக்க முழுக்க தெளிவாக பண்ணணுங்கிறதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். புதிய நண்பர்கள் இந்த பிளேமிங் ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெளிவான முறையில் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் வீடியோவை நாங்கள் தொடர்ச்சியாக போடுறோம். எங்கள் வீடியோவை பாருங்கள். எங்களுக்கு நீங்கள்லாம் வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.